ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு தியேட்டர்ஸில் லோகா பத்மநாபன் டைரக்ஷனில் வெளியாகிருக்க செம்பியன் மாதேவி இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் நான் அடுத்தடுத்து நல்ல வீடியோவாக உங்களுக்கு தர முடியும். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்போ தான் நான் எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும் பேசுகிறதுக்கு, நீங்களும் கேட்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த படங்களோட ரிவ்யூ வந்து நான் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் நான் வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ரிவ்யூ வந்து ஒரு நல்ல படம்னா நல்ல ரிவ்யூ கண்டிப்பாக கொடுப்பேன். அதே மோசமான படம்னா அது மோசமான ரிவ்யூவை நான் கொடுப்பேன். அது அந்த ரிவ்யூவுக்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறத நான் இந்த ரிவ்யூ மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். இப்போ செம்பியன் மாதேவி இந்த படத்தினுடைய ஸ்டோரி பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம் கிராமம் அந்த கிராமத்துக்குள்ள ஒரு பெரிய கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு இருக்காங்க. அது அவங்களா சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி, ஒரு கீழ் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, தெரிஞ்ச விஷயம் தானே, மேல் கம்யூனிட்டியில் இருக்கிற பையன் கீழ் கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். லவ் லவ் பண்ணும்போது அது என்ன ஆகும், ஆணவ கொலை நடக்கும். அதுதான் இந்த படத்தினுடைய ஸ்டோரி. அதாவது ஓப்பனிங்லேயே ஒரு ஒருத்தர் கொன்னுறாரு. அது கொன்னதுக்கான காரணம் ஆவண கொலை தான் இந்த படத்தில் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஊரில் ஒரு லவ் நடக்குது. அந்த லவ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீரா அப்படிங்கிற மேல் கம்யூனிட்டிக்கார பையன் வந்து மாதேவி அப்படிங்கிற ஒரு கீழ் கம்யூனிட்டி பொண்ணை லவ் பண்ணுறாரு. இப்போ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த லவ் வந்து அந்த வீட்டுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க லவ் பண்ணும்போதே. அப்போ என்ன ஆகும், இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணோட அப்பா தான் ஏற்கனவே இறந்த அந்த பையனோட அப்பாவும் கூட. அந்த பையனோட பிளாஷ்பேக்கு இன்னும் பிரமாதமாக இருக்குது. அந்த பையன் வந்து என்ன ஆகுதுன்னா, அவர் ஒரு வக்கீலாக இருக்கார். வக்கீலாக இருக்காருன்னா வக்கீலுக்கு படிக்க மேல் படிப்பு படிக்க போறாரு, பிஏபிஎல் படிக்க மேல் படிப்புக்கு போறாரு. அந்த டைம்ல வந்து மேல் கம்யூனிட்டி சேர்ந்த பொண்ணு வந்து இந்த பையனை ஒரு தடவையே விரும்புறாங்க. அந்த பையனுக்கு அது வந்து தெரியறதே இல்லை. ஆனா உண்மையா விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கொலை பண்ணிடுறாங்க அவங்க. அதே அந்த கொலை பண்ணனுடைய தங்கச்சி தான் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற இந்த பொண்ணு. இதுக்கப்புறமா இந்த படத்துல என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி இதுல நிறைய குறியீடுகள் காட்டிக்கிறாங்க. அதாவது ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பழகும்போது சில விஷயங்களை குறியீடாக காட்டுறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து குடிசை கொளுத்துவோம் அப்படிங்கிற ஒரு சில குறியீடுகள் காட்டுறாங்க. இதெல்லாம் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க பண்ணுவாங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க சொல்ற குறியீடுகளை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதோ நம்ம மைண்ட்ல என்ன தோணுதோ அதை எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தினோட கிளைமேக்ஸ். இந்த கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பா யூகிக்கவே முடியாத கிளைமேக்ஸ் தான் எடுத்து கொடுத்துக்கிறாங்க நம்மளுக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தினோட கிளைமேக்ஸ் ரொம்ப ஒரு நம்பர் கிளைமேக்ஸாக கொடுத்துட்டாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கான காரணம். ஆனால் இந்த படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா ஒரு பட்ஜெட் படம் தான் இதுவும். இது ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படமோ வேற எதுவும் கிடையாது. இது ஒரு பட்ஜெட் படம் தான். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த படத்தை எடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பத்து கேரக்டர் கரெக்டாக அந்த அவங்க அப்பா, அவங்க பொண்ணு, பையன், இந்த சைடு ஒரு ஆப்போசிட் கேங்கில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர், அப்புறம் ஒரு நாலஞ்சு அடியாளுங்க, இவ்வளோதான் படத்தில் மொத்தம் ஒரு பத்து பாஞ்சு கேரக்டர் இருக்கும், அவ்வளோதான். இவங்களை வச்சே இந்த கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு லோக பத்மநாபன் அவர்கள் வந்து இந்த படத்தை நல்லாவே இயக்கி நல்லா கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர்லேயே ஒரு பெரிய ஆள், ஆவண கொலை பண்ணின ஒரு பெரிய ஆள், அவரை வந்து ஒருத்தர் கொன்னுடுறாரு. அதாவது வந்து ஆவண கொலை பண்றாரு பார்த்தீங்களா, அவரை வந்து ஒருத்தர் கொன்னுடுறாரு. அவர் ஏன் அவர் கொன்னதுக்கு அப்புறமும் அந்த கொலையை யாருமே ஏன்னு எதுவும் கேட்கல, ஒரு போலீஸ் விசாரணை இல்லை, ஒரு கொலை செஞ்சுட்டாரு, அந்த கொலைக்குண்டான காரணமும் நம்மளுக்கு சொல்லப்படவே இல்லை. ஹீரோவுக்கு அப்பா அம்மா யாரு, அவங்க பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பரான ஒரு கதையும் இல்லை. அவங்க அப்பா என்ன ஆனாரு, அதாவது ஹீரோயின் எங்க அப்பா என்ன ஆனாரு, அதுக்கப்புறமும் அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது அந்த ப்ராப்பரான கதையும் இல்லை. இது வந்து ஒரு பிளாட்டாக எடுத்துட்டு போய் மொத்த கதையும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஓடுற கதையை ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் பிளாட்டாக எடுத்துட்டு போயிட்டு கடைசி சீன்ல ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிறாங்க. இந்த படத்தினோட கிளைமாக்ஸ் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தினுடைய ஸ்டோரியை நான் சொல்லிட்டேன். தயவு செய்து இந்த படத்தை உங்களால் முடிஞ்சால் போய் தியேட்டரில் பாருங்க. பார்த்துட்டு உங்கள் கமெண்டை அடியில் கீழே பதிவு பண்ணுங்க. Thank you.